நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்க ஈவினிங் மேலே ஆயிடுச்சுன்னா ராத்திரியில நகம் வெட்டுனா தர்திரியம் பண்ணாதன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் கண்டிப்பா இதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் என்னவா இருக்கும்? இது மித்தா இல்லை இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்கா? அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மித்துன்னு பார்த்தோம்னா ராத்திரியில நகம் கட் பண்ணா கெட்ட சகுனம், பணம் தங்காது, குடும்பத்துல பிரச்சனை வரும், இப்படிலாம் நிறைய சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா லாஜிக்கா பார்த்தோம்னா அந்த காலத்துல கரண்ட் கிடையாது. ஈவினிங் மேல ரொம்ப இருட்டா இருக்கும். நைட் லேம்ப் அப்படி இல்லைன்னா ஏதாவது கேண்டில் யூஸ் பண்ணிருப்பாங்க. வெளிச்சம் அதிகமா இருக்காது. அந்த டைம்ல நம்ம நகம் வெட்டினா விரல் கட்டாக சான்சஸ் இருக்கு. நம்ம சேஃப்டிக்காக அந்த காலத்துல பெரியவங்க நைட்ல நகம் வெட்டாதுன்னு சொன்னாங்க. ஆனா காலப்போக்குல ப்ராக்டிக்கல் அட்வைஸ் ஜென்ரேஷனுக்கு ஜென்ரேஷன் மாறி ஒரு மித்தா மாறிடுச்சு. கெட்ட சகுனம்னு மாத்தி வச்சுட்டாங்க. ஸோ நைட்ல நகம் கட் பண்ணக்கூடாதுன்னு அந்த காலத்துல சொன்னதே கரெக்டான அட்வைஸ் தான். ஆனா இப்போ டெக்னாலஜி போற வேகத்துக்கு இந்த விஷயம்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்லணும். நீங்க இந்த மாதிரி நைட்ல நகம் கட் பண்ணா உங்க வீட்டுல நீங்க என்னெல்லாம் திட்டு வாங்கியிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி நிறைய தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு மறக்காம நம்ம radiotalkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.